வணக்கங்க. தட்சணா ஜோதி நிலையம் சார்பாக இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு சூட்சுமமான தலைப்பு. அதாவது நம்முடைய சுவாசம், நம்மளை அறியாமல் நம்ம வாங்கக்கூடிய அந்த உள்மூச்சும் வெளிமூச்சும் சேர்ந்ததான் சுவாசம். அந்த சுவாசத்தை வந்து சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட இணைச்சு நம்ம இந்த பதிவை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய சுவாசமானது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு ஒரு நாசி வழியாகவும் இன்னொரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து மறுநாசியில் நடைபெறுதுங்க. அப்படி வரக்கூடிய அந்த சுவாசத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வலது நாசியாக வலது நாசி வழியாக வரக்கூடிய சுவாசத்தை சூரிய நாடி எனவும் பிங்களை எனவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இடது நாசி வழியாக வரக்கூடிய சுவாசத்தை இடகலை எனவும் சந்திரகலை சந்திர நாடி எனவும் சொல்லப்படுதுங்க. இப்போ இந்த சுவாசத்துக்கும் ராகு கேதுவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த வலது நாசி வழியாக வரக்கூடிய சுவாசத்துக்கு ராகுவையும் இடது நாசி வழியாக வரக்கூடிய சுவாசத்துக்கு கேதுவையும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக வந்து நம்மளுடைய சிந்தனை ஓட்டமானது செயல்படும் போது நமக்கு இடது நாசி வழியாக சுவாசம் நடக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரம் அந்த சிந்தனை வந்து செயலாக்கம் பெறும்போது, அதாவது எக்ஸிக்யூஷன் நடக்கும்போது நமக்கு வலது நாசி வழியாக சுவாசம் நடக்கிறதா சொல்லப்படுது. அந்த செயலானது சிந்தனையின் தன்மையை பொறுத்தது. சிந்தனை ஆக்கப்பூர்வமாக இருந்தால் செயலும் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். சிந்தனை வந்து அழிவுபூர்வமான சிந்தனையாக இருந்துச்சுன்னா அதுக்கான செயலும் வந்து அழிவை நோக்கியே இருக்கும். புரியுதுங்களா? அப்படிங்கிறப்ப கேதுவை வந்து ஞானகாரகன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது கேது வந்து அந்த சிந்தனையை கொடுக்குறாரு. நல்ல சிந்தனை, கெட்ட சிந்தனை எல்லாமே அதனுள் அடக்கம். அதே மாதிரி ராகுவானது பிரம்மாண்ட கிரகம், ஒரு செயலாக்கத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிங்கிறப்ப அந்த பிங்கலைக்கு ராகுவையும் நம்ம எடுத்துக்கிறோங்க. ஓகே, இப்போ என்ன அந்த சுழுமுனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுழுமுனை சுவாசமானது எல்லாருக்கும் கைவரப்பெறது கிடையாது. ஆனால் எல்லாருனாலையும் அது சாத்தியமான ஒன்றே. அது எப்படி சாத்தியமாகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு அந்த பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சியை முறையாக நம்ம பண்ணி இந்த வாசி யோகத்தில் கை தேர்ந்து நம்ம நிற்கிறோமோ, அப்படி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த சுழுமுனை சுவாசமானது நமக்கு நடைபெறும். ஸோ சுழுமுனை சுவாசம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இரு நாசி வழியாகவும் ஒரு சேர மூச்சு வந்து ஒரே லெவலில் வந்து போகிறதுங்க. அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த கோள்களாக இருக்கட்டும், கடவுளாக இருக்கட்டும், அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எதை பற்றியுமே அவங்களுக்கான ஒரு பெரிய பயமோ ஒரு குற்ற உணர்ச்சியோ எதுவுமே இருக்காது. அவங்க ஒரு நிசப்த மனநிலையில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலை வந்து எல்லாருக்குமே சாத்தியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவாக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதை பற்றின எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.